அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். பாவாய் அம்மாள், சேலம். தினமும் ஒளிவடிவில் முருகனை தரிசிக்கும் பாவாய் அம்மாள்.
நடக்குமா இது நடக்காதான்னு. இங்க வந்து நடந்ததை கூறவே மாட்டார், நடக்க போறதுதான் சொல்லுவார்.
நேரடி காட்சிகளைக் கண்டு அதிசயித்த அன்பர்கள்.
என்னுடைய தாயார் ஜீவ சமாதியிலிருந்து ஒரு ஒளி சின்னதா, அதாவது ஒரு விளக்கு ஆன ஒளி நேரா அங்கிருந்து புறப்பட்டு இங்க வந்து இந்த கதவு உள்ள வருது.
சேலம் பெண் siddhar மாயம்மா ஜீவசமாதியை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அதேபோல இன்னொரு சிறப்பு வாய்ந்த பெண் சித்தர்தான் பாவாய் அம்மாள். தியாகராசர் கல்லூரி பஸ் ஸ்டாப் அருகில் ஜாகிர் அம்மாபாளையம் காவடி பழனியாண்டவர் ஆசிரமத்தில் இவரது ஜீவசமாதி உள்ளது. உயரமான கோபுரத்துடன் அழகுற வீற்றிருக்கும் இந்த காவடி பழனியாண்டவர் கோவிலை பாவாயம்மாள்தான் கட்டினார் என்கிறார்கள். முருகனுக்கு இத்தனை அழகான கோவிலை கட்டி இருக்கிறார்களே என்று நினைக்கும் போது பண்பொழி சிவகாமி அம்மாளும் நினைவுக்கு வருவதை தடுக்க முடியவில்லை. யார் இந்த பாவாயம்மாள், அவரது வரலாறு என்ன என்று விசாரிப்பதற்காக காவடி பழனியாண்டவர் கோவிலுக்குச் சென்றோம். கோவிலின் எதிரிலேயே பாவாயம்மாளின் ஜீவசமாதியும் அவரது கணவர் செங்கோடன் சமாதியும் அருகருகே இருந்தன. பாவாயம்மாள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் பகுதியில் இருக்கும் தோக்கவாடி என்ற இடத்தில் குப்பண்ணா என்பவருக்கு 1920ஆம் ஆண்டு பிறந்தவர். பாவாயம்மாள் பிறந்த சில ஆண்டுகளில் தாய் இறந்துவிட்டார். இவரது கணவர் செங்கோடன் என்பவரும் இதே பகுதியைச் சேர்ந்தவர்தான். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தில் செங்கோட்டு வேலவர் என முருகனுக்கு தனி சன்னதி அமைந்திருக்கிறது. பாவாயம்மாவின் கணவர் செங்கோடனுக்கு இந்த முருகனின் பெயர்தான் சூட்டப்பட்டிருக்கிறது. அதேபோல அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தில் தாயாரின் பெயர் பாகம்பிரியாள் என்பதாகும். பாவாயம்மாளின் குடும்பத்தில் மூத்த பெண்ணுக்கு இந்த பாகம்பிரியாளின் பெயரை வைப்பது வழக்கமாக இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில்தான் பாவாயம்மாள் என பெயர் வைக்கப்பட்டதாக சொல்கிறார்கள்.
1947ஆம் ஆண்டு பாவாய் அம்மாள் தனது கணவர் செங்கோடனுடன் சேலத்திற்கு வந்து சேர்ந்தார். தற்போது காவடி பழனியாண்டவர் ஆலயம் இருக்கும் இடத்தில் ஒரு குடிசை அமைத்து முருகனின் அருளால் மக்களின் குறைகளை தீர்க்கத் தொடங்கினார். தலைபோகும் பிரச்சனையோடு வந்தவர்கள் கூட பாவாய் அம்மாவிடம் வந்து மகிழ்ச்சியோடு திரும்பி சென்றார்கள். ஒவ்வொரு திங்களன்றும் வெள்ளியன்றும் பாவாய் அம்மாள் அன்பர்களை சந்தித்து குறைகளை கேட்பதை வழக்கமாக வைத்திருந்தார்.
இங்கே வந்துட்டு என்னுடைய தாயும் தந்தையரும் இரவிலே என்னுடைய தாயார் அருள்வாக்கு கூறிக்கிட்டே வந்தாங்க. அந்த அருள்வாக்கு கேட்டு ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து கொண்டே இருந்தார்கள்.
பாவாய் அம்மாவுக்கு 3 வயதிலேயே முருகனின் அருள் கிடைத்துவிட்டதாக கூறுகிறார்கள். அதாவது வேறு யாரோ அவருக்குள் இருந்து பேசுவது போல சில சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. நாட்கள் செல்லச் செல்ல முருகப்பெருமான் அருளால்தான் இப்படி நடக்கிறது என்ற உண்மையை அவர் உள்பட குடும்பத்தார் அனைவரும் அறிந்திருக்கிறார்கள். திருச்செங்கோட்டில் ஓம் காளியம்மன் என்ற ஒரு பிரசித்தி பெற்ற அம்மன் ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்தில் வைத்து பாவாயம்மாள் முதல் முதலாக தனது 7 வயதில் அருளாசி வழங்கத் தொடங்கியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து ஏராளமான மக்கள் அவரை தேடி வர ஆரம்பித்தனர். பாவாயம்மாவுக்கும் அவரது கணவரான செங்கோடனுக்கும் சோமசுந்தரம் என்ற மகனும் 3 பெண் பிள்ளைகளும் பிறந்தார்கள். சேலத்தில் தான் அமைத்த குடிசையில் ஒரு முருகன் சிலையை நிறுவ வேண்டும் என பாவாயம்மாவுக்கு நீண்ட நாட்களாக ஆசை இருந்தது. அதே சமயம் அந்த முருகனின் சிலையானது புதிதாக செய்யக்கூடாது என்றும் மன்னர்கள் வணங்கியதாக இருக்க வேண்டும் எனவும் நினைத்தார். அவர் கற்பனை செய்த சிலை ஒன்று பழனி அருகே உள்ள கருமலையில் இருப்பதாக கேள்விப்பட்டு அங்கே சென்றிருக்கிறார்.
பழனி பக்கத்தில் கருமலை அப்படின்னு என் மலை இருக்குது. அந்த மலையில் அருள்வாக்கில் எங்கள் தாயார் அவர்கள் கூறி ஒரு குறிப்பிட்ட இடத்துல, எந்த இடத்துல ராஜா எந்த காலத்தில் அடித்தாரோ தெரியல, அந்த கல் எடுத்துகிட்டு வந்து இந்த சுவாமியை ஒரு முஸ்லீம் அவர்களால், ஏன்னா ஒரு ஸ்தபதின்றப்ப பல கேஸ்ட் வேலை செய்வாங்க, அந்த முஸ்லீம்னால் இந்த உருவம் அமைக்கப்பட்டு 1961 தை 10ஆம் தேதி இந்த கும்பாபிஷேகம் என் தாயார் அவர்கள் நடத்தினார்கள்.
காவடி பழனியாண்டவர் சிலையை ஓர் இஸ்லாமியர் வடித்தார் என்பது மட்டும் இங்கே அதிசயமில்லை. இங்கிருக்கும் முருகப்பெருமான் மேனியில் இருந்து வியர்வை வந்து கொண்டே இருக்கும் என்பதும் அதிசயம்தான்.
முருகப்பெருமான் மேனியிலிருந்து வியர்வை வந்துக்கிட்டே இருந்தது, துடைக்க துடைக்க வந்துக்கிட்டே இருந்தது. அதை பார்த்த பக்தர்கள் இன்னும் சில பேர் இருக்கிறார்கள். 1961 மிக விசேஷமாக கும்பாபிஷேகம் நடக்குது. அதிலிருந்து திங்கள் வெள்ளி 2 நாட்களும் அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. விசேஷமாக இந்த பாதகோரடு செம்பு ஆணி பாதகோரட்டின் மேலே நின்று கையில் தண்டு திருவோடு ஏந்தி கழுத்தில் உத்ராட்சம் தரித்து விசேஷமாக சொல்லிக்கொண்டு வந்தார்கள்.
பாவாய் அம்மாவிடம் வந்து சென்றவர்களுக்கு குழந்தை பேறு கிடைத்தது. கடன் பிரச்சனையை அவர் தீர்த்து வைத்தார். குடும்பத்தில் என்ன தகராறு ஏற்பட்டாலும் அவரை நாடும்போது அமைதி பூத்தது.
அதனால் ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை பார்ப்பதற்கு வந்து கொண்டே இருந்தார்கள்.
அதை கணக்கிட்ட பக்தர்கள், குழந்தை இல்லாதவர்கள்லாம் வந்து கேட்டு குழந்தை பிறந்து விசேஷமாக அவர்களெல்லாம் இன்னைக்கு 2 தலைமுறை ஆயிடுச்சு. அதே சமயத்தில் திருமணம் ஆகாதவர்களெல்லாம் திருமணம் நடைபெற்றது. கோர்ட்டு கேஸில் இங்கே வந்து அருள்வாக்கு கேட்டு இந்த கோர்ட்டு கேஸில் அதனால் அதில் தீர்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கான பேர்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். நேற்று என்ன நடந்தது என்பதை மனிதர்கள் அறிவார்கள். ஆனால் நாளை என்ன நடக்கும் என்பதை மகான்கள் மட்டுமே அறிவார்கள். அந்த வகையில் தன்னை நாடி வந்த அத்தனை பேரது எதிர்காலத்தையும் துல்லியமாக கணித்துக் கூறியிருக்கிறார் பாவாயம்மாள்.
பல பேர் பல சந்தேகங்களை கேட்பாங்க, இந்த மாதிரி இது நடக்குமா இது நடக்காதான்னு. இங்கே வந்து நடந்ததை கூறவே மாட்டார், நடக்க போகிறதான் சொல்லுவார். ஏன்னா அதுதானே முக்கியம் வாழ்க்கையில். நாளைக்கு என்ன நடக்கும், இவ்வளோ இந்த வயசில் உனக்கு இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி அருள்வாக்கு சொல்லுவார். டெல்லியிலேருந்து வெளிநாட்டிலேருந்து சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்காவில் பல இடங்களிலிருந்து இன்னும் அந்த பக்தர் வந்துக்கிட்டே இருக்காங்க.
1961ஆம் ஆண்டு காவடி பழனியாண்டவர் ஆலயம் உருவாக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை தவறாமல் கடைபிடிக்கப்படும் ஒரு நிகழ்வு என்றால் அது அன்னதானம்தான். பாவாய் அம்மாவை பொறுத்தவரை தன்னிடம் வரும் எந்த ஒரு நபரும் பசியோடு இருப்பதை விரும்ப மாட்டார். யார் வந்தாலும் சாப்பிட்டீர்களா என்று கேட்டுதான் பேச்சையே ஆரம்பிப்பார் என்கிறார்கள். அந்த அடிப்படையில் காவடி பழனியாண்டவர் ஆலயத்தில் அன்னதானம் நடந்து கொண்டே இருக்கிறது.
அவங்க அண்ணன் கூட தான் இருந்தாங்க. அவங்க அண்ணன் தான் வளர்த்துனாரு. அம்மா அப்பா இல்லை அவங்களுக்கு. ஆனால் வந்து எல்லாரையும் வர்ற எல்லாரையும் வந்து யார் வந்தாலும் குழந்தைங்கள வந்தாக்க என் குழந்தைங்க மாதிரி தான் அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப இதாக அணைச்சி பிடிச்சி வச்சுருப்பாங்க. யாராவது கோச்சிக்கிட்டு வந்தாங்கன்னா கூட இந்த பொம்பளைங்கள ஒரு வாரம் 10 நாள்னா கூட அவங்க வந்து ஆதரித்து வச்சுருந்து சாப்பாடு போட்டு இங்கேயே வச்சுருந்து அவங்க கோபம் தீர்ற வரல வச்சுருந்து அனுப்புவாங்க. தாய் உள்ளம்னா அந்த தாய் உள்ளத்துக்கு இந்த உலகத்திலே ஈடு இணைய யாரும் கிடையாது. வந்தவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லாமல் சாப்பாடு போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க ஒரு தடவை இப்படி அள்ளி வச்சுட்டாங்கன்னா சாப்பிட்றதுக்குள்ளே படாத பாடுபடுவாங்க. அவ்வளோ சாப்பாடு கையில் வரும். அம்மா பாட்டையிலேருந்து எல்லாம் நடந்தே வருவாங்க. அந்த காலத்தில் நடந்தே வந்து நெசவாளிங்கெல்லாம் வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து அம்மா கையில் சாப்பாடு வச்சாங்கன்னா போதும்னு நினைப்பாங்க. அடுத்த ஒரு வாரம் சனிக்கிழமை வரையில எங்களுக்கு இந்த பசி தாங்குமா சாப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
பாவாயம்மாள் மக்களின் எதிர்காலத்தை கணித்தது போல தனது மரணத்தையும் முன்கூட்டியே கணித்திருந்தார். அப்போது அவரது மகன் சோமசுந்தரம் வாலிப பருவத்தில் இருந்தார். அவரிடம் தனது மரணத்தைப் பற்றிச் சொன்னபோது ஆச்சரியமும் கவலையும் ஒரு சேர அடைந்திருக்கிறார். அதன்படி பாவாயம்மாள் 1980ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி முருகப்பெருமானுடன் ஒன்றிக் கொண்டார்.
என்னுடைய 24 வயதில் அவர்கள் சமாதியானார்கள். முன்ன என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க, இதனால தான்ப்பா சமாதி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர்களை ஒரு தொட்டியாட்டம் கட்டி அந்த தொட்டிக்குள்ளே சமணங்கள் போட்டு, அதாவது வடக்கு நோக்கி வடக்க கையிலை அவங்கள பார்க்குற மாதிரி வைத்து, அவருக்கு முழுவதுமாக யாருக்குமே மண்ணே கிடையாது. பூராவும் விபூதி பூரா தலைக்கு மேலே வந்துட்டு விபூதி போட்டு மஞ்சள் குங்குமம் ஒவ்வொரு மூட்டை கொட்டணும். மஞ்சள் ஒரு மூட்டை, குங்குமம், ஏன்னா அவங்க சுமங்கலி, நித்திய சுமங்கலி, மஞ்சள் குங்குமம், அது மாத்திரம் இல்லை உப்பு, இதெல்லாம் அவர்களுடைய தலைக்கு மேலே 2 அடி உயரம் வரையிட்டு போட்டு அந்த அவர்களுக்கு ஜீவ சமாதியாக இருக்கிறார்கள். இன்னும் அந்த இடத்துல போய் அவங்க பக்தர்லாம் வந்து போய் கேட்குறாங்க, அம்மா இந்த மாதிரி நடக்கணும்னா அங்கே வந்து கவுளி இருக்குது, அந்த கவுளி படபடபடன்னு சொல்லும். இது வந்து இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது.
பாவாயம்மாவுக்கு காவடி பழனியாண்டவர் சன்னதி முன்பாக ஜீவசமாதி எழுப்பப்பட்டது. மகான்களும் அருளாளர்களும் வாழும்போது செய்த அற்புதங்களை விட இறைவனோடு ஐக்கியமான பிறகு செய்த அற்புதங்கள்தான் ஏராளம். மகான் பாவாயம்மாள் விஷயத்திலும் அப்படியே நடந்தது. அவர் ஜீவசமாதியான பின்னர் காவடி பழனியாண்டவர் சன்னதியின் வளர்ச்சி கிடுகிடுவென உயர்ந்தது.
அந்த சமாதி அவங்க ஆனப்புறம் தான் அந்த கோயிலோட வளர்ச்சி கிடு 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 கிடுன்னு அதிகம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சிவனை நாங்கள் 2003 சிவனை வச்சோம். அது மாத்திரம் இல்லை, 2000 1/1/2000 முதல் முதலாக உலகத்தில் 108 கோமாதா பூஜை ரொம்ப விசேஷமாக ஒரு லட்சுமிக்கு ஒரு கோமாதான்னு 108 லட்சுமி வச்சு விசேஷமாக நடைபெற்றது.
2013ஆம் ஆண்டு பாவாயம்மாவின் பிறந்த நட்சத்திரமான வைகாசி விசாகம் நாளில் காவடி பழனியாண்டவர் ஆலயத்திற்கு தங்கத்தேர் கொண்டு வரப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பாவாயம்மாள் ஏழைகள் மீது மிகுந்த இரக்கம் கொண்டவர். சாதி சமயத்தை தூக்கி குப்பையில் எறிந்த மகான் அவர். இல்லாதவருக்கு கொடுப்பதையே தனது வாழ்நாள் கடமையாக வைத்திருந்தவர். ஏராளமான ஏழைகளுக்கு அவர் திருமணம் செய்து வைத்திருக்கிறார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
அவங்க பிறந்த நாளை ஒட்டி 73லேருந்து இதுவரைக்கும் 345 இலவச திருமணம் நடந்திருக்கிறது. தாலி, புடவை, வேஷ்டி, சாப்பாடு மற்றும் அவர்களுக்கு குடும்பம் நடத்த தேவையான பாத்திரங்கள் எல்லாம், பாத்திர பண்டங்கள் எல்லாமே கொடுத்துட்றோம்.
காவடி பழனியாண்டவர் ஆலயத்தில் 2014ஆம் ஆண்டு அஷ்டலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதேபோல வேறு எங்கும் இல்லாத அளவில் பாதரச லிங்கம் ஒன்றும் இந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது.
18 siddhargal. இந்த சித்தர்கள்லாம் நினைத்து பார்க்கவே முடியாது. எனக்கு 8 மாதம் ஆச்சு அவங்கள பார்த்து கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு சமாதிக்கு ஜீவ சமாதி அவர்களுடைய சமாதிக்கு போய் அவரோட அருளை பெற்று அவருடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உலகத்தில் பஞ்சலோகத்தில் இங்கே மாத்திரம்தான் அந்த 18 siddhar இருக்காங்க.
பாவாய் அம்மாவுக்கும் அவரது கணவர் செங்கோடனுக்கும் காவடி பழனியாண்டவர் ஆலயத்தில் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. பாவாய் அம்மாவின் சிலையானது 4 அடி உயரத்தில் 1000 கிலோ எடையில் செம்பினால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிறகு தினமும் மதிய நேரத்தில் பாவாய் அம்மாவின் ஜீவசமாதியில் இருந்து முருகனின் ஆலயத்திற்குள் ஒளி ஒன்று ஊடுருவிச் செல்வதை அன்பர்கள் பலர் ஆச்சரியத்தோடு பார்த்திருக்கிறார்கள்.
ஒவ்வொரு நாளும் தினசரி 12லேருந்து 12:20க்குள்ள என்னுடைய தாயார் ஜீவ சமாதியிலிருந்து ஒரு ஒளி சின்னதாக, அதாவது ஒரு விளக்கு ஆன ஒளி நேராக அங்கிருந்து புறப்பட்டு இங்கே வந்து இந்த கதவு உள்ளே வருது. அதை பார்த்த பக்தர்கள் பார்த்து கொண்டு பரவசம் அடைகிறாங்க, வந்து எங்கிட்ட சொல்கிறாங்க.
காவடி பழனியாண்டவர் ஆலயத்தில் ராஜேந்திரன் என்ற 80 வயது முதியவரை நாங்கள் சந்தித்தோம். அம்மாவின் வாக்கினால் தனக்கு டெலிபோன் துறையில் வேலை கிடைத்ததாகவும் அம்மாவின் அருளால் இன்றும் நலமோடு இருப்பதாகவும் கூறினார்.
80 வயசு பிறந்துருச்சுங்க. முக்கியமானது, இங்கே வாக்கிங் வந்துகிட்டே இருந்தேன், கீழே விழுந்தேன். நான் கீழே விழுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சரி, நீ இன்னைக்கு என்னோட சரி நான் நினச்சேங்க. ஐயா அம்மாவும் ஐயாவும் கனவுல வந்து நீ ஒன்றும் கவலைப்படாத, உடம்பு தடவி கொடுத்தாங்க. தடவி கொடுத்த உடனே உடம்பு சரியாயிடுச்சுங்க. மறுநாள் இருந்து இப்போ வந்துட்டு போயிட்டுருக்குறேங்க.
பாவாய் அம்மாவை 1960இலிருந்து மக்கள் வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் தலைமுறை தலைமுறையாக வந்து வணங்கிச் செல்வதை ஆலயத்தில் கண்டோம். நாமும் ஒருமுறை பாவாயம்மாவின் பாதங்களை பணிந்தால் தலைமுறை தலைமுறையாக நாமும் அவருக்கு நன்றிக்கடன் படுவோம் என்பது திண்ணம். வாருங்கள், பாவாயம்மாவின் ஜீவசமாதியை தரிசித்து வருவோம். சேலத்தில் மாயம்மா தவிர அப்பா பைத்தியம் சாமிகள், கரடி siddhar, கஞ்சமலை siddhar, சரபங்க முனிவர் என பல்வேறு மகான்களையும் கூடவே தரிசித்து அருளாசிகளை பெறலாம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.